ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, தனி ஐலாண்டுங்க, சர்பத்து மாதிரி இருக்கும் தண்ணி.
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, இது தனி ஐலாண்டுங்க, இங்க எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லி இன்ஸ்டா பிரபலம் பேச பட்டி தொட்டி எல்லாம் வைரல் ஆகிருச்சு. வைரல் ஆனதெல்லாம் இருக்கட்டும், ஆனா அவர் பேச்ச கேட்டு நிறைய பேரு அங்க படையெடுக்க தொடங்கிட்டாங்க. ஆனா போனவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். அதாவது virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமம் தான் கூமாப்பட்டி. பிளவக்கல் பெரியார் அணை மற்றும் கோயிலாறு அணையோடு மலையடி வாரத்தில் இருப்பதால் இந்த கிராமம் கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய இயற்கை காட்சிகளை கொண்டிருக்கிறது. இன்ஸ்டா பிரபலம் வெளியிட்டுள்ள அந்த வீடியோல காட்டப்படுவது போல அந்த கிராமம் தற்போது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆறுகள் வறண்டு இருப்பதாக அந்த பகுதி மக்களால் சொல்லப்படுகிறது. இணையத்துல பரவுவது பழைய வீடியோவாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோசியல் மீடியாக்கள்ல அடிக்கடி ஏதோ ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆவது வழக்கம்தான். அதே மாதிரிதான் இப்போ கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீடியோ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் பேசாம கூமாப்பட்டிக்கு நம்மளும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட கிளம்ப தொடங்கிட்டாங்க. ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போக வேண்டாம், நம்ம ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க, இது ஒரு தனி ஐலாண்டு, தண்ணிய பாருங்க எப்படி இருக்குதுன்னு, சர்பத்து மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கூமாப்பட்டிக்கு ஏகப்பட்ட ஒரு விளம்பரத்தை கொடுத்திருக்கிறாரு அந்த இன்ஸ்டா பிரபலம். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஏன் உலகத்திலே இந்த மாதிரி ஊர் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நெட்டிசன்கள் எல்லாருமே இந்த கூமாப்பட்டி எங்கதான் இருக்கு அப்படின்னு தேட தொடங்கிட்டாங்க. ஆனா இப்ப போனவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடம் வந்து ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பாகவே தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய அணையில குளிக்கவோ மீன் பிடிக்கவோ அனுமதி கிடையாது அப்படின்னு பொதுப்பணித்துறை வந்து சொல்லி இருக்கிறாங்க. இதனால சுற்றுலா பயணிகள் நம்பி வந்து ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கிறாங்க. அந்த ரீல்ஸ்கள்ல இருக்கக்கூடிய அந்த பசுமை வாய்ந்த பகுதிகள் பொதுப்பணித்துறை மற்றும் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதாம். கொரோனா காலத்திலிருந்தே வந்து இந்த இடங்களுக்கு மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போது யாரும் இந்த இடத்திற்கு படையெடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த கூமாப்பட்டியில பேசிய அந்த இன்ஸ்டா பிரபலம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடம் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி தரணும், இதை வந்து தமிழக அரசின் கவனத்திற்கு எடுத்துட்டு போகணும், இந்த இடத்துக்கு வருவதை தடை பண்ணாதீங்க அப்படிங்கிற சில கோரிக்கைகளை வச்சிருக்கிறாரு.
ஆனா இன்னைக்கு கூமாப்பட்டி உலகளவு சுற்றுலாத்தல பெருசா வருது. இந்த நேரத்துல நம்ம பிளவக்கல் டேம்பு, கோவிலாறு, பெரியார் டேமை வந்து மூடிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. உலக மக்களுக்கு சுற்றுலா பயணிகள் இன்னைக்கு koomapatti island தேடி வராங்க. தன்னோட அன்பு கவலை எல்லாமே அங்க கொட்டுறக்கு வராங்க. ஆனா நீ பாருங்க இன்னைக்கு எப்படி இருக்குன்னு.
நான் koomapatti வைரலா இருக்கு முன்னத்துல எப்படி இருந்துச்சு, இப்போ வைரலானதுக்கு அப்புறம் எல்லாம் தடை பண்றாங்க. நீங்க தான் பார்க்கணும். ஒரு முடிவை சொல்லுங்க மக்களை. தமிழ்நாட்டு மக்கள், தமிழக முதல்வர் கண்டிப்பா போய் சேரும்னு நினைக்கிறேன்.
இப்போ கூமாப்பட்டியில பூங்காவை மேம்படுத்தி சுற்றுலா பயணிகளுக்கு வசதிகளை உருவாக்க நிதி கோரப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. விரைவில் இதற்கான பணிகள் தொடங்கும் அப்படின்னு virudhunagar மாவட்ட ஆட்சியரகம் வந்து ஒரு விளக்கமுமே கொடுத்திருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு இன்ஸ்டா பிரபலம் கூப்பிடுறாரு, ஆனா கூமாப்பட்டிக்கு வராதீங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்றாங்க. சோ இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலைமை.
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, தனி ஐலாண்டுங்க, சர்பத்து மாதிரி இருக்கும் தண்ணி. ஆனா நீங்க koomapatti உலகளவு சுற்றுலாத்தல பெருசா வருது. இந்த நேரத்துல நம்ம பிளவக்கல் டேம்பு, கோவிலாறு, பெரியார் டேம்பை வந்து மூடிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. உலக மக்களுக்கு சுற்றுலா பயணிகள் இன்னைக்கு koomapatti ஐலாண்டை தேடி வராங்க. தன்னோட அன்பு கவலை எல்லாமே அங்க கொட்டுறக்கு வராங்க. ஆனா நீ பாருங்க இன்னைக்கு எப்படி இருக்குன்னு. நான் koomapatti வைரலா இருக்கு முன்னத்துல எப்படி இருந்துச்சு, இப்போ வைரலானதுக்கு அப்புறம் எல்லாம் தடை பண்றாங்க. நீங்க தான் பார்க்கணும். ஒரு முடிவை சொல்லுங்க மக்களை. தமிழ்நாட்டு மக்கள், தமிழக முதல்வர் கண்டிப்பா போய் சேரும்னு நினைக்கிறேன்.